வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மதுரை மெயின் ரோடு கரெக்டாக குத்துக்கல் வலசை ரவுண்டனா, அந்த ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் பெட்ரோல் பம்ப் பக்கத்தில் ஒரு ஏழைகால் சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு கடமனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயின் ரோடு பேஸில் நிறைய பேர் இடம் கேட்டிருக்கீங்க, இடம் எதுவுமே வரல. இப்போதைக்கு ஒரு சூப்பரான இடம் கொஞ்சம் லோ ப்ரைஸில் வந்திருக்கு. அந்த ஏரியாவில் இருக்கிறதுல லோ ப்ரைஸு. குத்துக்கல் வலசை ரவுண்டனா இது கரெக்டாக அந்த ரவுண்டனா இருந்து அப்படியே ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா பெட்ரோல் பம்ப் வந்துடும். இந்த பெட்ரோல் பம்புக்கு அப்படியே பக்கத்துலேயே ஒரு ஏழைகால் சென்ட் கரெக்டாக குத்துக்கல் வலசை தென்காசி மாவட்டத்தில் தென்காசியை விட வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா அந்த குத்துக்கல் வலசை. ரோடு பேஸில் ரேட்டு இன்றைக்கி முப்பது ரூபாயை தாண்டி போயிட்டுருக்கு சென்ட் ரேட்டு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம இல்லைன்னா கூட அங்கே ரேட்டு ஏறிட்டே போயிட்டுருக்கும். ஏன்னா இடங்கள் இல்லை, இருக்க இடங்கள் தான் இருக்குது. இதான் அந்த பெட்ரோல் பம்பு. இந்த பெட்ரோல் பம்புக்கு அப்படியே பக்கத்தில் ஹாட்ஸ்பாட்டு ஹோட்டல் இருக்குது, கொஞ்சம் பிரபலமான ஹோட்டல். இந்த ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த இடம். ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான இடம் ஹாட்ஸ்பாட்டு. இந்த ஹாட்ஸ்பாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கொஞ்சம் முன்னாடி ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி ரோட்டு மேலே வந்திருக்கு சேல்ஸுக்கு இடம். இதான் இடம், மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. இந்த ரோடை விரிச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு ஏரியா இது. தேசிய நெடுஞ்சாலை, தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலை இது. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைகளுக்கு எடுத்தாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். முகப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் இந்த ஏரியாவில் இடங்கள் இல்லை இன்றைக்கி சேல்ஸுக்கு. இடம் இருந்தாலும் ரேட்டு ஹை ரேட்டாக இருக்குது. இது ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி இருக்குது முன் முகப்பு. நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு அடி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஆனால் உள்கூடு பதினெட்டு அடி இருக்கும். அதனால் பதினெட்டு அடினே சொல்கிறோம், குறைச்சே சொல்கிறேன். ஒரு அடி கூட தான் இருக்குது. பின்னாடி பெரிய குடோன் ஆக்கிக்கிட்டு முன்னாடி ஒரு கடை வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை ஹோட்டலுக்கு ஒரு சூப்பரான இடம், சூப்பராக செட் ஆகும். முன்னாடி டீ கடையெல்லாம் வச்சுக்கிட்டு பின்னாடி சைடில் ஹோட்டல் வைக்கிறதுக்கு நல்ல இடம். மெயின் ரோடு பேஸில் ஒரு சூப்பரான கமர்ஷியல் ஃப்ளாட்டு. ஒரு சின்னதாக ஹாஸ்பிட்டலோ இல்லை பல் மருத்துவமனை இந்த மாதிரி தேவைகளுக்கு ஒரு நல்ல இடம். ஒரு மெ மெயினான ஏரியாவில் ஒரு சூப்பர் இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் நல்ல இடம் தான். இன்றைக்கி ரேட்டு இங்கே வந்து முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா போகுது சென்ட்டுக்கு. நீங்கள் விசாரிச்சுக்கலாம் லோக்கலில். அதுக்கு இந்த இடம் பெஸ்ட்டு. மூணு பக்கம் வேலி இருக்குது, முன்னாடி மட்டும் ஓப்பனாக இருக்குது. பிரித்து வாங்க முடியாது, மொத்தமாக தான் கிடைக்கும். முகப்பு இல்லை அப்படிங்கிறதுனால ஒரே ஆள் தான் வாங்க முடியும்.
இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். இன்றைக்கி இந்த ரோட்டில் இந்த ரேட்டுக்கு இடம் இல்லை. நீங்கள் லோக்கலில் விசாரிச்சுக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் இந்த ரோட்டு மேலே நம்மகிட்ட வேறு இடங்களும் இருக்குது. ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும். இது கொஞ்சம் லோ ப்ரைஸு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.